ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்க நிலையில naam tamilar katchi சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சீதாலட்சுமி நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தாங்க. இந்த நிலையில ஊர்வலமா வந்து மனு தாக்கல் செய்ய நாம் தமிழர் கட்சியினருக்கு போலீசார் அனுமதி மறுத்ததாகவும் திமுகவினர் தற்போதே அராஜகத்தை தொடங்கி விட்டதாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க சீதாலட்சுமி. ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவா இருந்த திருமகன் ஈவேரா கடந்த ஆண்டு இறந்து போனாரு. அதை தொடர்ந்து அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் ஒன்று நடந்தது. இதுல திமுக கூட்டணியின் காங்கிரஸ் சார்பில் திருமகன் ஈவேராவின் அப்பாவான ஈவி கே எஸ் இளங்கோவன் போட்டிட்டு பயங்கரமான வெற்றியை பதிவு செய்யறாரு. இந்த நிலையில திடீர் உடல்நலக் கோளாறு காரணமா இளங்கோவனும் கடந்த டிசம்பர் பதினாலாம் தேதி உயிரிழந்தார். அவரோட மறைவை தொடர்ந்து அந்த தொகுதி காலியான தொகுதியா தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலகம் வந்து அறிவிக்கிறாங்க. இந்த தகவல் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்தப்படுது. ஒரு தொகுதி காலியான அடுத்த ஆறு மாசத்துல அங்க இடைத்தேர்தல் வரணும் அப்படிங்கிறது தான் விதி. இந்த நிலையில தான் பிப்ரவரி மாதத்துல டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிற நிலையில அந்த தேர்தல் கூட ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதியும் அறிவிக்கிறாங்க. பிப்ரவரி ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும்னும் பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும்னும் அறிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த பத்தாம் தேதியிலிருந்து வேட்புமனு தாக்கல்கள் தொடங்கியுள்ள நிலையில அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலை புறக்கணிச்சிருக்க நிலையில தமிழகத்துல ஆளுங்கட்சியான திமுக இந்த தேர்தலில் களமிறங்க போறாங்க. வேட்பாளரா அவங்க கட்சியை சேர்ந்த சந்திரகுமாரை அறிவித்திருக்கும் நிலையில naam tamilar katchi சார்பில் சீதாலட்சுமி அந்த இடத்துல போட்டி போட போறாங்க. இப்போது வரைக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒன்பது சுயேட்சைகள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்காங்க. மனு தாக்கல் செய்ய கடைசி நாளான நேற்று naam tamilar katchi வேட்பாளர் சீதாலட்சுமி தேர்தல் நடத்தும் அலுவலரான மணிஷ் கிட்ட தன்னோட வேட்பு மனுவை தாக்கல் செய்யறாங்க. தொடர்ந்து அவங்க செய்தியாளர்களை சந்திச்சு பேசுறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சூரம்பட்டி நால்ரோடு பகுதியில இருந்து ஊர்வலமா வந்து வேட்புமனு தாக்கல் செய்யலாம்னு நாங்க திட்டம் போட்டிருந்தோம். ஆனா போலீசார் எங்களை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. திமுகவினர் அவங்களோட அராஜகத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. சட்டத்துக்கு உட்பட்டு பிரச்சாரம் செய்த naam tamilar katchi நிர்வாகிகள் மேல வழக்கு பதிவு செய்யப்படுது. திமுகவின் அடக்குமுறையை மீறி சீமான் தலைமையில சட்டத்துக்கு உட்பட்டு பிரச்சாரம் செய்வோம், வாக்காளர்களை சந்திச்சு நீதி கேட்போம், இந்த தொகுதி மக்கள் எங்களை ஆதரிச்சு திமுகவுக்கு சரியான பாடம் புகட்டத்தான் போறாங்க அப்படின்னு அந்த பேட்டியில அவங்க சொல்லியிருந்தாங்க. வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு முன்பாக சூரம்பட்டி நாள் ரோடு பகுதியில naam tamilar katchi நிர்வாகிகள் வேட்பாளர் சீதாலட்சுமி தலைமையில அந்த இடத்துல ஒண்ணு கூடுனாங்க. அங்கிருந்து மாநகராட்சி அலுவலகத்துக்கு ஊர்வலமா போக அவங்க திட்டம் போட்டிருக்கதா சொல்லப்படுது. ஆனா காவல்துறையினர் அந்த ஊர்வலத்துக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து சீதாலட்சுமி மட்டும் கொஞ்ச தூரம் நடந்து போய் அவரோட எதிர்ப்பை பதிவு செய்தாங்க. அதுக்கப்புறம் கார் மூலமா மாநகராட்சி அலுவலகத்துக்கு போய் வேட்புமனு தாக்கல் செய்யறாங்க சீதாலட்சுமி. முன்னதா ஈரோடு வ உ சி பூங்கா பகுதியில அனுமதியின்றி பிரச்சாரம் செய்ததா naam tamilar katchi நிர்வாகிகள் அஞ்சு பேர் மேல கருங்கல்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. வெறும் பதாகைகளை மட்டும்தான் கையில வச்சிருந்து நாங்க பிரச்சாரம் செய்தோம், அதுக்கே வந்து எங்களை கைது செய்துட்டாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் புகார் சொல்றாங்க. சும்மாவே இவங்க திமுக வந்து குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, குத்தம் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப அவங்க சட்டத்தை மீறி ஏதாவது பண்ணி காவல்துறையினர் அனுமதியின்றி ஏதாவது பண்ணி அதுக்கு காவல்துறையினர் அவங்க மேல கையை வச்சாங்கன்னா அதுவே ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா எடுத்து அந்த இடத்துல வாக்கு சேகரிக்க பிளான் பண்ணிருப்பாங்க. இதுதான் இங்க நடக்க போகுது. naam tamilar கட்சியினர் திமுக அராஜகத்தை ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வந்து குற்றம் சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணா வந்து நம்ம கவனிக்கப்படுவோம் அப்படிங்கிறத யோசிச்சு அதை மாதிரி செய்து அதுக்கப்புறம் போலீஸ் வந்து இவங்களை கைது பண்ணாங்கன்னா எங்களை வந்து பிரச்சாரம் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, எங்களை வந்து தடுக்கிறாங்க, அராஜகம் பண்றாங்க அப்படின்னு திமுகவுக்கு அகைன்ஸ்டா ஒரு பாயிண்ட்டை முன்னெடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இதெல்லாம் பண்றாங்க, பண்ணுவாங்க. எப்படியும் இந்த அட்ராசிட்டிஸ் எல்லாம் வெளியே தெரியதானே போகுது. பார்க்கலாம் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் எவ்வளவு சதவிகிதம் வாக்கு வாங்குறாங்க அப்படிங்கிறத.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.